ழகரம் NEWS நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருவரும் திராவிட கட்சிகளுக்கு மத்தியில தமிழ் தேசிய கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். 30 லட்சம் வாக்குகளுக்கு மேல naamthamizhar கட்சி வாங்கியிருக்காங்க. தமிழ் தேசிய போராளியாக இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்களுடைய தம்பியாகவும் அவருடைய கொள்கைகளை தமிழ்நாடு முழுவதுமாக பரப்பக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு கொள்கை பரப்புச் செயலாளர் மாதிரி நல்ல லெவலுக்கு பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் மாநாடு பத்திரிகையினுடைய ஆசிரியரும், அரசியல் மாநாடு யூடியூப் சேனலு, மாநாடு சேனல் பல்வேறு முகங்கள்ல அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட naamthamizhar கட்சியை பத்தி நடுநிலையா கேட்கக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்கு. வாங்க அவங்கள்ட்ட கேட்போம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்ப naamthamizhar கட்சி 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. விக்கிரவாண்டி தேர்தல் நின்றுருக்கு, ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் நின்றுருக்கு, தவெக ஒதுங்கி இருக்கு, எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கி இருக்காரு. இதுக்கு மத்தியில உங்களுடைய இலக்கு 2026 எப்படி இருந்தா அதுக்கு உண்டான வேலைகளை உங்களுடைய தமிழ் தேசிய போராளியாக naamthamizhar கட்சி seeman அவர்கள் எந்த அளவுக்கு களப்பணிகள் செஞ்சுட்டு இருக்காரு?
இப்போ வந்து நம்ம 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். அந்த வாக்குகள் எதுவுமே வந்து நம்ம வாங்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து வாங்கலை. மக்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து பெற்றிருக்கிறோம்.
கொடுத்துருக்காங்க, பெற்றிருக்காங்க.
மிச்ச கட்சிகள் வந்து மிச்சம் இருக்கிற கட்சிகள் வாக்குகளை விலை கொடுத்து வாங்கி இருக்குது. இது வந்து ஊரறிஞ்ச ரகசியம். இது நாங்க கட்சி ஆரம்பிச்சதை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஆரம்பிக்கிறோங்கிறது ஒவ்வொரு காரணிகள் வந்து இருந்திருக்கும். இப்போ வந்து ஐயா பெரியார் அவர்கள் அந்த பிரச்சனையை எடுக்காம இருந்திருந்தா, ஐயா திருமணம் பண்ணாம இருந்திருந்தா திமுகன்னு ஒண்ணு பிறந்திருக்காது. வைகோ அண்ணனை அந்த கட்சியில இருந்து தன் மகனுக்காக, இது நான் சொல்ற பதிவு இல்ல, அண்ணன் வைகோ சொன்ன பதிவு, அந்த காலத்துல 93 94 வைகோ அண்ணன் சொன்ன பதிவு அது. அவரை வந்து அனுப்பாம இருந்திருந்தா இன்னைக்கு வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு இருந்திருக்காது.
வந்திருக்காது.
அதே போல கணக்கு கேட்டதா வந்து சொல்லி அதை வந்து ஐயா எம்ஜிஆர் அவர்களை வந்து இவங்க திமுக வந்து
அன்னைக்கு கணக்கு கேட்காம இருந்தா அவர் அதிமுக இருந்திருப்பார்.
அந்த முடிச்சிடுறேன், அவர் வந்து அண்ணா திமுகன்னு ஒண்ணு வந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப அதே போலதான் ஒன்றிணைந்த அண்ணா திமுக இருந்த சமயங்கள்ல அம்மையார் sasikala வை வந்து எதையுமே புறக்கணிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு வந்திருக்காது.
வந்திருக்காது. ஆமா,
இப்ப அதே போலதான் ஒவ்வொரு கட்சிகளுமே இருக்குது. ஏன் வந்து உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் போல இருந்துச்சுன்னா, இவன் தேமுதிகன்னு இருக்குல்ல, அவங்க கல்யாண மண்டபத்தை இடிக்கலைன்னா தேமுதிக பிறந்திருக்காது.
தேமுதிக வந்திருக்காது.
ஆனா naamthamizhar கட்சி அப்படி கிடையாது.
விஜயை பத்தி சொல்ல மாட்டாங்க நீங்க. விஜய் எதனால கட்சிக்கு வந்தாரு, அரசியலுக்கு வந்தாரு?
இல்ல இதை சொல்லிடுறேன், இல்ல அதான் சொல்றேனே, அவர் இன்னும் வரவே இல்லை.
அவருக்கு எந்த இழப்பும் இல்லையே. வரல.
அவர் என்னைக்கா வந்திருக்கிறாரா?
அரசியல்வாதியா
பத்திரிகையாளர் மத்தியில ஏதாவது பேசியிருக்கிறாரா?
பேசல.
இதுல வந்து இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ஒண்ணு ஆரம்பிச்சாங்கல்ல, அதை தானே தீபா தானே அவங்க பேரு, ஜெய் தீபான்னு என்னமோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க.
அம்மா தேதியமோ ஆரம்பிச்சிருச்சேன். டிரைவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர்.
ஆனா அவங்க கூட வந்து பத்திரிகையாளர் சந்திச்சாங்க. ஆனா நம்மளோட நேசமிக்க நம்மளோட தமிழ் உறவு தம்பி விஜய் அவர்களை சந்திக்கல.
அப்ப தீபாவுக்கு தெரிஞ்ச அரசியல் கூட அரசியலுக்கு தெரியலங்க, விஜய்க்கு தெரியலங்க.
அதை நான் சொல்லு, நீங்க வேணா சொல்லுங்க. அது போல வரட்டும், களத்துக்கு வரட்டும்.
இல்ல, நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன், களத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
இன்னும் அந்த பழைய பாசம் உங்களுக்கு விஜய் மேல இருக்குது, என்னைக்குமே பாசம்.
என்னைக்குமே பாசம் இருக்குது, என்னைக்குமே பாசம் இருக்குது. அது என்ன இன்னைக்கு என்ன, என்னைக்குமே பாசம் இருக்குது. அவர் வளர்ந்து வரணும். அவருக்கு சொல்றது அந்த டைரக்டர் வந்து என்ன சொல்றாங்க அதான் நடிகர்கள் நடிப்பாங்க.
இப்ப என்ன இலக்கு seeman என்ன இலக்கு வச்சிருக்காரு?
சொல்றேனே, என் இனம் வந்து கொன்றொழிக்கப்பட்டு பிணமான போது பணத்துக்காக பல பேர் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் நின்ன போது யாருமே இல்லைங்கிறதுனால இது இந்த சமயங்கள்ல எங்களோட குரல்களை கூட கொண்டு போய் நம்ம வந்து வெளியில செலுத்த முடியல, யார்ட்டையும் வந்து பேச முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த ரத்த குவியலிலிருந்து உருவான கட்சி, உருவாக்கப்பட்ட கட்சி இல்ல, உருவான கட்சி naamthamizhar கட்சி.
உருவான
அதுக்கான இலக்குகளை எப்போ வந்து நம்ம வந்து நாம் தமிழர்னு பேரை வைக்கிறதுக்கு முன்னாடி அறுத்தறிவு முள்கம்பிகள்னு சொல்லி நாங்கள் வந்து போனோமோ, அதுக்கப்புறம் naamthamizhar இயக்கம், அதுக்கப்புறம் வந்து naamthamizhar கட்சியை வந்து கொடியறிமுகம் பண்றோம் தஞ்சாவூர்ல. அதுக்கப்புறம் தான் naamthamizhar கட்சியை வந்து மதுரையில வந்து மே 18 அன்னைக்கு வந்து கட்சியை உருவாகுது. அன்னைக்கு வந்து சொன்னோம், எந்த தேசிய கட்சிகளோடும் எந்த திராவிட கட்சிகளோடும் கூட்டணிங்கிறதே கிடையாது. நாங்கள் வந்து எங்களுக்கான இலக்குகளை வந்து நாங்கள் வந்து சரியா கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த திராவிட கட்சிகள் வந்து ஒரு தேசிய கட்சியாகப்பட்ட அந்த காங்கிரசும் bjpயும் மௌனமா அன்னைக்கு bjp இருந்து எங்களோட இனம் கொண்டொழிக்கப்பட்ட துணை போன கட்சி bjp.
BJP,
அன்னைக்கு வந்து கை கட்டி வேடிக்கை பார்த்த கட்சி திராவிட கட்சி.
திமுக
அந்த சமயங்கள்ல அவங்க கூடவே இருந்து பதவிக்காக வந்து காட்டி கொடுத்த கட்சி திமுக. அப்ப எது இதெல்லாம் செய்ததுன்னா காங்கிரஸ் கட்சி. இப்ப இது எல்லாத்தையும் தெரிஞ்சதுனால நாங்க என்ன செய்யறோம், எந்தவித கூட்டணிகளும் நமக்கு தேவையில்ல.
கூட்டம் இல்லாம
எந்த கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களோட தான் கூட்டணி. ஏன்னா நாங்க வந்து போராட போய் நிக்கிற இடத்துல மக்கள் மட்டும்தான் எங்களுக்கு வராங்க.
இல்ல, அப்படித்தானே விஜயகாந்த் அப்படிதான் சொல்றேன், மக்களோடும் இறைவனோடும் கூட்டணி.
அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே, கல்யாண மண்டபத்துக்காக இடிச்சிட்டு மக்களுக்காக சொல்றதும், இங்க வந்து எங்களோட குழந்தைகள் செத்து போயிட்டாங்க, அந்த சத்தத்தை கூட நாங்க வந்து யுத்த நேரத்துல வெளியில சொல்ல முடியல, நாங்க பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நம்ம சராசரி அரசியல்ல இருந்து முற்றிலும் மாறுபட்ட கட்சி naamthamizhar கட்சி. சராசரி தலைவர்கள் இருந்து முற்றும் மாறுபட்டவர் அண்ணன் seeman அவர்கள். சராசரி பத்திரிகையாளர்கள் இருந்து முற்றும் மாறுபட்டவர் வந்து அரசியல் மன்னர் ராம்குமார். எங்க பிள்ளைகள், நான் மட்டும் இல்லை, என் தம்பி இடும்பவனம் கார்த்திகா இருக்கலாம், இல்ல எங்க பிள்ளைகள் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. எங்க மேல எவ்வளவுக்கு எவ்வளவு விமர்சனங்கள் நீங்க வைக்கிறீங்களோ அப்பயே நாங்க தெரிஞ்சுக்கிறோம் எங்களை நீங்க வந்து அதிகமா ஒத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து எங்க மேல வர ஆரம்பிச்சிருச்சு. பல பேரும் இன்னைக்கு தானே பேச ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் சொல்றாப்புல மற்றும் பலர்ல தான் எங்களை வச்சிருந்தீங்க. இன்னைக்குதான் வந்து முற்றும் அடைஞ்சிரும் நான் தான் முடிச்சு நினைச்சது போக
இல்ல, அது வந்து அது இன்னொரு விமர்சனம் இருக்கு. பெரியாரை வந்து எதிர்த்து அவருடைய உள்ளார்ந்த சில விஷயங்களை பேசுனதுனால, அந்த மாதிரி பெரியாரை பத்தி எதிர்த்து பேசுனதுனால, அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை எதிர்த்து பேசுனதுனாலதான் இப்ப naamthamizhar கட்சி பெரிய அளவுக்கு எல்லாரும் ஊடகங்கள் மத்தியில காட்டப்படுதுங்கிற மாதிரி இருக்கு.
இல்ல அவங்க சொல்றாங்கன்னா நம்ம என்ன கேக்குறோம்னா, பெரியாரை பத்தி seeman ஏதாவது பேசினாரா? பெரியார் பேசியதை எடுத்து பேசினாரு. பெரியாரை பத்தி seeman வந்து இல்ல இல்ல நீ வந்து கன்னடன்னு seeman சொன்னாரா? பெரியார் தான் சொன்னாங்க.
இல்ல, அதாவது
இதை பேசிடுறேன், ஒரு கருத்தை நம்ம வந்து பதிவு பண்ணும்போது பேசிடுங்க. ஐயா பெரியார் அவர்கள் தான் என்ன சொன்னாரு, இப்ப நம்ம ஈரோடு ராமசாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் இங்க எப்ப இங்க இருக்க தமிழர்கள்லாம் உனக்கு வந்து தலைவன் ஆகிறதுக்கு யாரும் இல்லப்பா, அதனால நம்ம கன்னடம் நான் வந்திருக்கேன்னா ஐயா பேசியிருக்காரா இல்லையா?
அவரோட பதிவுல இருக்கா இல்லையா? அதுதான் seeman பேசினார். சீமான வந்து இல்ல இல்ல பெரியார் வந்து இப்படிலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்லையே. அப்படிங்கும்போது இந்த காட்டு மிராண்டி மொழி தமிழ் அப்படின்னு சொல்லி பேசினாரு அப்படின்னு சொல்லி தான் பேசினாரே தவிர இப்படிலாம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி வந்து பெரியார் வந்து குற்றப்படுத்தி இருக்கிறாரா? அப்படிலாம் எதுவும் இல்லை. நீங்க அனைத்துக்குமே வந்து நாங்க
இல்ல, அந்த குறிப்பேடுகள்லாம் வந்து இப்ப திமுகவுல வந்து இருக்காதா, திமுக இருக்காதா அந்த குறிப்பேடுகள்லாம்?
இருக்கும். அவன் எப்படி அவனே சொல்லுவான்? இப்ப உங்கள்கிட்ட ஒரு விஷயங்கள் இருக்கும், நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஏங்க ஒரு புனிதத்தை காட்டுறீங்க, இது மட்டும்தான் நீங்க என்கிட்ட சொல்றீங்க.
பெரியாரை பத்தி மட்டும் பேசும் பொழுது எப்படி வந்து இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியா அவங்க எல்லாமே ஒன்னா திரடுறாங்களே, அது எப்ப அது வந்து சேட்டை மாதிரி பெரிய அளவுக்கு இறைக்கிறாங்களே, அது seeman எப்படி சமாளிக்கிறாரு, அவருக்கு எப்படி?
இல்ல உங்களை மாதிரி இருக்க ஆட்கள் என்ன மாதிரி இருக்க ஆட்கள் வந்து உண்மையா இருக்கிறோம்ல, பிடிக்குதோ பிடிக்கலையோ என்ன ஆகுதுன்னா தாளனாலும் தான் தசாடுங்கிறாங்கல்ல. ஏங்க இங்க பிரபாகரன் அண்ணன் தலைவரை வந்து நீங்களும் பார்த்தல நானும் பார்த்தல நேரா. ஆனா அங்க ஒரு பிரச்சனைன்னா என்ன அறியாம உங்களுக்கும் எனக்கு மட்டும் அங்க வருது, ஏன் துடிக்குது? நீங்க ஏதோ ஒரு ஊடகம், அப்ப ஊடகம் இல்லை ஏதோ ஒண்ணு வீதிக்கு வந்து நிக்கணும் அப்படிங்கும் போது ஏன் நமக்கு மட்டும் ஏன் வருது? பல பேர் சாதிக்கு போய் நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஆனா நம்ம மட்டும் தான் வீதியில வந்து நின்றுட்டு இருந்தோம். எதுக்காக? நம்ம இனம் வந்து கொண்டொழிக்கப்பட்டது போது நானும் வேலையை விட்டு வந்தேன், நீங்களும் அது போல வந்தீங்கன்னா எனக்கு தெரியும். இதை வந்து அவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க முட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் அப்படியே தாங்க பண்ணிட்டு இருந்தான். இப்ப அண்ணன் வைகோ அவர்கள் வந்து பேசுவாரா?
இப்ப நீங்க திகாவை ஒழிக்காம திராவிடத்தை ஒழிக்க முடியுமா? RSS ஒழிக்காம பாஜக ஒழிக்க
அது எங்க இருக்குன்னு காட்டுங்க. தீக்க எங்க இருக்கு காட்டுங்க. இப்ப நாம் தமிழர் ஒண்ணும் இல்லைங்க.
உங்க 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 வள்ளத்துல இருக்க பெரியார் நிக்கிறாரு, பெரியார் சிலை கீழே இறைவனை வணங்குவன் முட்டாள், இறைவனை வணங்க காட்டு மிராண்டி, அயோக்கியன் அப்படின்னு எழுதியிருக்கு.
இப்ப
அது போன்ற சிலைகள் இருக்கிறவங்களையும் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
சிலைகள் இருக்கதானே செய்யுது. அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல வந்து பல சிலைகள்லாம் காண போன வரலாறுகள்லாம் உண்டுன்னு ஒரு நிமிஷத்துல காண போன வரலாறுகள் உண்டு இல்ல.
அப்ப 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 வள்ளத்துல இருக்கிற சிலைய நீங்க அடிச்சு நொறுக்குவேங்கிறீங்க.
அதெல்லாம் நாங்க வந்து அடிச்சு நொறுக்கிறதுனாங்கன்னா வந்து இருங்க, அது அடிச்சு நொறுக்கிறதுனாங்கன்னா பொறுக்கிகளா?
கேட்டுங்க, அவர் தான் சொல்றாரு, நான் சொல்லல. ஓஹோ, அந்த லெவலுக்கு போக மாட்டாங்க.
நாங்க பிக்காளி போயிடலாம் நாங்க. ஏங்க எங்களுக்கு வந்து போராளிகள் வந்து எந்த அளவு சனநாயக முறையில நடப்படுத்தணுமா?
அதுவா இல்ல, நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா பெரும் மலை சீற்றங்கள் வந்து இயற்கையா அழிச்சிருங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க.
இல்ல மலை சீற்றங்கள் தான் வந்து அழிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப கொரோனாங்கிறது வந்து கண்ணுக்கு பாத்திருக்கல நீங்க. ஆனா அந்த சின்ன பூச்சி இருக்குல்ல, அசால்ட்டா விட்டான், பல வேலை காலி பஞ்சா இல்லையா?
ஆமா ஆமா.
அதே போல naamthamizhar கட்சியும் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது.
ம் ம்.
சரியானதை மட்டும் வச்சிருக்கோம். தவறான சித்தாந்தங்கள் இந்த மண்ணில் இருந்துச்சுன்னா கோடிட்டு சொல்றேன், அது தன்னால வந்து காலப்போக்கில் எது சரியாகுதோ அதை ஏத்துக்கிட்டு மக்கள் அவர்களே புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல, நீங்க நாம் தமிழர் கட்சி பல கட்டங்கள்ல நாங்கள் அதை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்றீங்களே தவிர, திராவிடத்தை ஒழிப்போம், திகாவை ஒழிப்போம், பாஜகவை ஒழிப்போம்.
எந்த இடத்துல சொன்னோம்? அதுக்கு அர்த்தம் என்னன்னா நாங்க வளருவோம், நாங்க வளருவோங்கிறத அதோட அர்த்தமும் தவிர ஒழிக்கிறோம்னா நான் குச்சி எடுத்து போய் ஒழிக்கிறது. இப்ப சாதியை ஒழி இல்ல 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 நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உள்கட்டமைப்பு அந்த அளவுக்கு முன்னாடி இருக்கிறத விட உள்கட்டமைப்பு அதிக கட்டமா பண்ணிருக்கீங்களா?
நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப சாதியை ஒழிப்போங்கிறாங்க, மதத்தை ஒழிப்போங்கிறாங்க, எப்படி நேரம் மரக்கட்டை எடுத்துட்டு போய் மண்டையில் அடிக்கிறாங்களா அந்த சாதிக்காரனை?
எதை ஒன்றையும் ஒழிப்பது என்பது சாத்தியமே இல்லை, குறைக்கலாம்.
அதுதான் ராஜா நாங்க சொல்றோம். குறைக்கவும் முடியாது ராஜா.
எது வந்து நான் வளர்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, தன்னால் அது வந்து குறைஞ்சிரும்.
அதாவது நீங்க சொல்ற கணக்கு எப்படி பாத்தீங்கன்னா, ஆரியனை பார்த்து திராவிடம் என்ன, ஆரியன் வருகிறான் ஆரியன் வருகிறான் என்று திராவிடம் வளர்ந்து கொள்வதும், திராவிடத்தை பார்த்து ஆரியன் திராவிடம் வருகிறான் திராவிடம் என்று ஆரியன் வளர்த்துக் கொள்வது போல, நீங்கள் வந்து ஒரு எதிரியை, இவர் தான் எதிரி, இதுதான் ஒரு இலக்கு, இவன் தான் நமக்கு தொலைநோக்கு எதிரி அப்படிங்கிறத காமிச்சு நீங்க வளர்றீங்களா?
இல்லைண்ணே, அதான் என்னன்னா ரொம்ப குழப்பம்லாம் வேணாம், குழப்பிக்கவும் வேண்டாம். கூவம் இல்லை வந்துடுறேன்.
இல்ல, இன்னைக்கு ஆரியமும் ஒழியல திராவிடமும் ஒழியல. ஆரிய உதடுகள் என்னது, திராவிட உதடுகள் என்னது, இரண்டும் சேர்ந்து கலக்கட்டுமேனு விஷால் படத்துல ஒரு பாட்டு வருது. அப்ப jeyalalaitha அம்மா இருக்காங்க, கருணாநிதியும் அந்த காலகட்டத்துல இருக்காரு. இந்த எப்பறம் அந்த பாட்டு எழுதுன வைரம் தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரை தவிர இந்த அளவுக்கு எழுத முடியாது. என்ன ரொம்ப காமமா போய் எழுதுறது அவர் தான். காம அமுதமா குடிச்சவர் அவர் தான். அப்ப அவர் வந்து அந்த பாட்டை எழுதுறாரா யார் எழுதுறாங்கன்னு தெரியல. அப்படிங்கும்போது அந்த பாடல் வருது. அப்ப கருணாநிதியும் எதுக்கல, அம்மையார் ஜெயலலிதாவும் எதுக்கல. இப்ப ஆரியமும் திராவிடமும் ஒரு நாள் இப்ப இரண்டும் கைகோர்த்து நிற்கும், தமிழை அழிக்கும் தமிழரை அழிக்கும்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே அப்ப சொல்லி விட்டார். அவர் சொன்னதுதான் இன்னைக்கு நடக்குங்கிறது தான் உங்களுடைய கூற்றா? ஆரியமும் திராவிடமும் முறைமா கூட்டா இருக்கா இல்லையா?
அண்ணா இவ்வளவு குழப்பிக்க வேண்டாம். சென்னையில இருக்குல்ல கூவம், அது நதியா இல்ல சாக்கடையா?
நதி
இன்னைக்கு என்னவா இருக்கு?
சாக்கடையா இருக்கு.
திருப்பி அது நதியாக்கணும்னா என்ன செய்யணும்?
நதி ஆகணும்னா திருச்சியை தலைமையிடமா கொண்டு வரணும்.
அதை வந்து தூய்மைப்படுத்துற அளவுக்கு வந்து இருக்கிற அந்த அதுல இருக்க அசடுகள், அதுல இருக்க அந்த இடையூறுகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீக்கிட்டு நல்ல தண்ணி போற அளவுக்கு பண்ணிட்டீங்கனாலே, வழி செய்துட்டீங்கனாலே தன்னால் திருப்பி அது நதி ஆகிடும். அதே தான் இங்கேயும். இது வந்து தமிழர் ஆண்ட பூமி, தமிழர் மண், தமிழ் தேசியம் இருந்த இடம். இதை வந்து நாங்கள் வந்து ஒரு வேற ஒரு மாநிலத்துல போய், வேற ஒரு மொழிவாரி மாநிலத்துல போய் இங்கே நாங்கள் வந்து தமிழ் தேசியம் அமைப்போம்னு நான் சொல்லல. என் இடத்துல நான் எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறேன்னு வச்சுங்க, தன்னால வந்துடும்.
இல்ல, அப்படி ஒரு கணக்கு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து அம்மையார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு, புரட்சி தலைவர் அம்மையார் jeyalalaitha இருந்தாங்க.
எந்த புரட்சிங்க பண்ணாங்க? திருப்பி திருப்பி பண்றேன்.
சரி, அப்படிதான் சொல்றாங்க, ரைட்டு. இப்ப அவங்கெல்லாம் வந்து தமிழர் அல்லாதவர்கள் தான். அம்மையார் jeyalalaitha கூட நான் தமிழச்சின்னு அவங்க சொல்றாங்க, சரி ரைட்டு, அது அவங்களுடைய தான், நம்ம தவறா பேசல. ஆனால் இப்ப தமிழர் அல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு இல்ல. இப்ப தமிழர்களா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோ, ஓ பன்னீர்செல்வமோ, அம்மையார் sasikalaவோ இப்ப திராவிட கட்சிக்கு தலைமையேற்று, இந்த திராவிட கட்சியை தலைமையேற்று வலிமையா நடத்த முடியாத ஒரு சூழல் இருக்குன்னா, இவர்கள் தமிழர் சாதி அப்படிங்கிறதுனால தானே பல்வேறு இங்க பிளவுகள் ஏற்படுகிறது. ஒண்ணும் இல்ல, யுவராஜ் இப்ப சமீபத்துல பெயில்ல வர்றாரு, வெளியில வந்து அவருடைய திருமண விழாக்கள் இது போல எல்லாம் கலந்துக்கிறாரு.
அதான்
உடனே திருமாவளவன் கடுமையா பேசுறாரு, எப்படி ஒரு கொலைகாரன் தானே, நீதிமன்றம் இன்னும் முழுமையான குற்றவாளின்னு அறிவிக்கல, நீதிமன்றத்துல இது பண்ணியிருக்காங்க. அப்ப வந்து இங்க வந்து சாதி பிளவுகளா இருக்கக்கூடிய நிலைமையில தமிழர்கள் வந்து திராவிட கட்சியில இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க naamthamizhar வந்து தமிழர் ஒன்றிணைவுன்னு நாங்க சொல்றோம். இப்போ தெரியுது இல்ல? இப்ப நீங்க உங்களோட கேள்வியிலே பதில் வருது.
ஆமா, இல்ல நீங்க ஏதாவது உங்களுடைய தமிழ் தேசிய கருத்துக்களை சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
இருக்க தமிழர்கள்லாம் இல்ல, அதுதானே உண்மை. தமிழர்களுக்குன்னு ஒரு கட்சி கிடையாதுன்னு. இங்க வந்து நீங்க வேற ஒரு கட்சிகள்லாம் போனீங்கன்னா, இன்னைக்கு வந்து அப்பான்னு சொல்ற ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே அவரு வந்து அவர் தந்தையை வந்து அப்பான்னு சொன்னது கிடையாது. தலைவர் கலைஞர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
ஆனா இங்க வந்து naamthamizhar கட்சி நாங்க தொடங்கி தொடர்ந்து வந்தோம் பாருங்க, அன்னையில இருந்து இன்னை வரைக்குமே கடைக்கோடி பிள்ளைகள்ல இருந்து ஒரு 2-3 பேரை தவிர மிச்சம் எல்லாருமே அண்ணன் சீமான் தான். சில பேர் தான் தம்பி சீமான்.
ஆமா.
அப்ப நாங்க வந்து முழுவதுமே இன்னைக்கு வந்து இருக்கிறாங்கன்னா அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் அப்படிதான் நாங்க பேசி பழகிறோமே தவிர naamthamizhar கட்சிங்கிறது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வேற்று கட்சி, வேற்று தேசத்துல இருந்து வந்திருக்குது, வேற்று கிரக வாசிகள்னு நினைக்க வேண்டாம். உங்களால உருவாக்கப்பட்ட உங்களிருந்து வந்த பிள்ளைகள் நாங்க. உங்களோட வழிகள் எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்க வந்து சரியா வந்து வழிகாட்டுவோங்கிற இடத்துலதான் நாங்க வந்து நின்றுட்டு இருக்கிறோம்.
இருக்கீங்க, ரைட்டு. உங்களோட இலக்கு வந்து சாதாரண இலக்கு கிடையாது. இப்ப 30 லட்சம் ஓட்டு சொல்றீங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 60-65 லட்சம் வாக்கை எட்டுனாதான் நீங்க வந்து ஒரு எதிர்கட்சிங்கிற வரிசைக்கே வர முடியும்.
ஆமா,
அதுக்கான இலக்கு வந்து என்ன வச்சிருக்கீங்க? அதாவது உங்களுடைய கட்சியிலே வந்து அணிகளை வந்து இப்ப விஜய் பாத்தீங்கன்னா ஒரு என்னென்னமோ அணிகள்லாம் புதுசு புதுசா போடுறாரு. இப்ப விஜய் அரசியலுக்கு வர்றதுனால நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது பெரிய இழப்பு ஏற்படுதா? ஆனா அப்படி எதுவும், அதாவது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் பிரிஞ்சு போயிருவாங்கன்னு.
இல்ல இல்ல
அவர் எப்ப வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சாம்பார், வத்த குழம்பு, ரசம் எல்லாத்தையும் ஒன்னா ஊத்தி சாப்பிடுவாருங்கிற கருத்தை நம்ம முதல்ல லகரம் டிவியில் நம்ம தான் வெளியிட்டோம். அதுக்கப்புறம் சீமான் பேசினாரு, அது அவராக கூட பேசியிருக்கலாம், நம்ம சொல்லி பேசினாருன்னு சொல்ல. அப்படி அவர் கட்சி தொடங்கி தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லும் போது தவெக கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியில இருந்து போகணும்னு நினைக்கிறவங்க கூட போகல. அப்ப அந்த விஜய் எடுத்திருக்கக்கூடிய கோட்பாடு வந்து சரியானதா? திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள்.
இல்ல, அவர் கட்சிக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறதுக்கு வந்து ஜானண்ணா இருக்கிறாரு, அதை மார்ட்டினோட அவங்க மருமகன் இருக்கிறாரு, அவங்க இருக்கிறாங்க.
மார்டின், அப்புறம் லாட்டரி இருக்காரு.
அவங்க கட்சிக்கு வந்து நம்ம வந்து ஆலோசனை கொடுக்கறதுக்கு வரல.
அவங்களால உங்க கட்சிக்கு வீழ்ச்சி இல்லை.
எவங்க கட்சியாலையும் எங்களுக்கு வீழ்ச்சி இல்லை. நாங்க கருணாநிதி ஜெயலலிதாவையும் பார்த்து அந்த சமயங்கள் நின்னவங்க. அப்ப ஐயா இவரு விஜயகாந்த் இருந்தப்ப நாங்க நின்னவங்க.
இப்ப வர்ற
விஜயகாந்தோட வந்து இன்னொரு ஆளு வந்து திரையுலகத்துல அரசியல வந்து அந்த அளவு இன்னைய வரைக்கும் தெய்வமா எவனையும் கொண்டு வரல.
இல்ல, ரெண்டாவது அவர் மேடையில பேசும்போது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசக்கூடிய வலிமையும் ஆற்றலும் உடையவர்.
ஐயா எம்ஜிஆருக்கு அப்புறம் இல்ல, அதான் சொல்றேனே.
அவர் தூய தமிழ், அழகு தமிழ், அமிழ்து தமிழ் கூட அவருக்கு பேச தெரியாது.
அப்படிங்கும்போது
ஆனா 1 மணி நேரம் பேசுவார் விஜயகாந்த்.
மக்களின் முறையில பேசுவாரு.
விஜயகாந்த் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசுவார். ஆனா விஜய் வந்து ஒரு 5 நிமிஷம் கூட படிச்சு பேப்பர் மீடியாவிலையும் வந்தது இல்லை,
இல்ல, அதை பத்தி நம்ம இவ்வளவு நேரம் அதுக்குன்னு காலத்தை வந்து ஓட்டணுன்ற அவசியம் இல்லை.
ஓட்டணுன்றது இல்லை.
ஏன்னா நம்ம வந்து
இப்போ உங்களுக்கு தவெக கட்சியாலேயோ இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து நிறைய பேர் உங்க நாம் தமிழர் கட்சியில இழுத்துட்டு போறாங்க. பேஸ்புக்ல இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. சில பேர் வந்து விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. இந்த கடலூர் மாவட்டத்துல ஒரு படை திரண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைந்தது, நாம் தமிழர் கட்சி படை அப்படியே சரிந்தது அப்படின்லாம் நிறைய பேர் போடுறாங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வைத்தறியாதா? ஐயோ ஆள் போறாங்க.
காமெடியா இருக்கும், காமெடியா இருக்கும், உண்மையிலே காமெடியா இருக்கும்.
என்ன படிச்சிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து அண்ணன் இல்ல, தினமும் நான் வீடியோ போடுறேன், அதை நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா இல்லையா?
முகநூல்ல நீங்க பாக்குறீங்களா இல்ல யாரும்?
ஜெகதீச பாண்டியன் வந்து எப்படி சினிமாவுக்கு எப்படி ஆளை வந்து துணை நடிகர்கள் எப்படி கூப்பிட்டு போனாரோ அதே வேலையை தான் இங்க கொண்டு போய் வந்து அங்க கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏங்க 2010 கட்சி வந்து உருவான கட்சிங்க naamthamizhar கட்சி. 2012 வரைக்கும் ஐயா வந்து விலக்கி வைக்கிற வரைக்கும் அண்ணன் வேல்முருகன் அண்ணன் அங்கதான் நின்றுட்டு இருந்தாரு. சன் நியூஸ்ல நல்ல நினைவு இருக்குது, நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஐயா சின்ன ஐயா வந்து என்ன விளக்கிடாதீங்க, நான் உங்களுக்கு எப்பவுமே உயிரோட தான் இருப்பேன், உங்களுக்கு உயிரா இருப்பேன்னு நீங்க பேசுனது எங்க அண்ணன் வேல்முருகன் அண்ணன் பேசினாரு. ஆனா அவர் கட்சியில இவரெல்லாம் போய் சேர்றாருன்னா ஏதோ சொல்லுவாங்கல்ல, தூங்கி இருக்கிறவங்க திண்ணையில இருந்தவங்க திடுக்குன்னு வந்து யோகம்னு.
திருக்கணம் வந்துருச்சா வாழ்க்கை.
அது போல இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம எல்லாம் வந்து இல்லைன்னா நாம் தமிழ் விழுந்துரும் அப்படின்ற ஒரு எண்ணம்.
அப்ப தமிழ என்ன கட்சி பேருன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியா? இதுவும் டிவிக்கே அதுவும் டிவிக்கேங்கிறதுனால கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒருவேளை விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால வேல்முருகனுக்கு ரொம்ப வயிற்றுல புளிய கரைச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அது இப்ப என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திமுக நாம் தமிழர் கட்சியில இருந்து இருக்கிறவங்க எல்லாம் இழுத்து வந்து நாம் தமிழர் கட்சியை
அதான் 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 அவங்களுக்குன்னு இல்லைண்ணே, யூடியூப் சேனல்ல இருந்து எல்லாருக்குமே காசு உண்டுண்ணே, எல்லாருக்கும் காசு உண்டுண்ணே. இப்ப நீங்க வந்து திட்ட ஆரம்பிச்சு, நீங்க திட்டுங்கண்ணே, நீங்க திட்டுங்க, ஒண்ணும் இல்லை, அங்க போய் கட்சியில போய் சேர்ந்துக்கோங்க.
என்னங்க நம்ம சென்டர்ல யாரும் பேசல, யார உங்களை திட்டுனா
அதுக்கு இருக்க சில வழிகள்லாம் இருக்கு. போய் உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து உங்களுக்கு வேற எந்த வேலையுமே தேவையில்ல, நீங்க நேரடி திமுக சேரணும்னு அவசியம் இல்லை.
இல்ல.
அவங்க கிளை கட்சிகள்லாம் வச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க உட்காந்துக்கிட்டு நீங்க எந்த நம்ம தான் பேசணும்.
ஓ அதுல ஓஹோ
சீமான்லாம் பெரிய ஆளா, அவன்லாம் ஒரு இதா
ஓ அப்படி போறவங்களுக்கு காசு கிடைக்குதா?
அப்புறம் இல்லாம வந்து செய்யறாங்க.
நான்லாம் சீமான நிறைய விமர்சனம் பண்ணிருக்கேன், என்னால யாரும் பேசல.
ஏங்க அண்ணாதுரை வந்து கடைக்கு அனுப்பின போதே காசை வந்து கமிஷன் அடிச்சுக்கிட்டேன்னு சொன்னவர் தானே எங்க இப்ப இருக்கிற நம்ம ஐயா மதிப்புமிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கடையில போய் வாங்கிட்டு வர சொல்லுவாரு.
அப்ப எனக்கு தெரிஞ்சு வேல்முருகன் வந்து ஒரு மேடையில பேசுறாரு, seeman வந்து எனக்கு உற்ற தோழன் அப்படின்னு கடுமையா அவர் மேல ரொம்ப பாசமா பேசுறாரு.
ஆமா,
ஆனா seeman naamthamizhar கட்சி கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டை செஞ்சுட்டு இருக்காரு. அது எப்படி? அப்ப அது வந்து துரோகமா?
என்ன புரியல, naamthamizhar கட்சி கொடுக்குற திமுக கொடுக்குற அசைன்மெண்ட்.
அதாவது அசைன்மெண்ட்டை செஞ்சுட்டு இருக்காரு வேல்முருகன்.
ஆமா
நான் ஒரு பத்திரிகையாளரா எனக்கு தெரியுது, திமுக ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குது, மாவட்டத்துல 5 பேரையாவது இழுத்துட்டு வா, உனக்கு 50 லட்சம் 20 லட்சம் அப்படிதான் பரபரப்பா சொல்றாங்க, நான் சொல்லல.
ஆமா,
இப்படி ஒரு இது இருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தினா வேல்முருகன் வளர்ந்துருவாரா?
திமுக வளரும். இப்போ வந்து திமுகவுக்கு வந்து யாருன்னு இடைஞ்சல்?
அவர் வளர மாட்டாரா?
வேல்முருகன் இடைஞ்சல்னான்னு கேட்டா வேல்முருகன் இடைஞ்சல் கிடையாதுண்ணே. நீங்களே சொல்லுங்கண்ணே, யாருண்ணே? டிடிவி தினகரன் இடைஞ்சலாண்ணே?
கிடையாது.
அவங்களும் கிடையாது. அண்ணா இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க பேசணும், அண்ணா திமுக அவங்களுக்கு இடைஞ்சலா? எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு இடைவர இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க மட்டும்தான்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து இழுத்துட்டு வேல்முருகன் போறதுனால வேல்முருகன் வளர்ந்தா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க வளரல.
இல்ல வேல்முருகன் வளர்ந்தா பரவாயில்ல, ஆனா இங்க இருந்து போயிருக்க ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, இத சொல்லிடுறேண்ணே.
ஆனா ஓ இது இது வந்து இது மடைமாற்றம் செஞ்சு அங்கிட்ட அப்படியே போயிருவாங்களோ?
இங்க எனக்கு என்னன்னா அண்ணன் வேல்முருகனையும் வந்து நம்ம தான் திருப்பி காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை வந்துருமோ? ஏன்னா இப்ப போன ஆட்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அதுல பல ஆட்கள் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓஹோ.
இப்போ வரைக்கும் சொல்லியிருப்பாங்க, அண்ணே நீ தானே எனக்கு உசுருன்னு, அண்ணனை போனதுக்கு மசுருன்னு பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்ப இதை பார்க்கும்போது எங்கள்கிட்ட நாங்க இப்படி வச்சிருப்போம். அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக எங்க தொலைபேசியில அழைச்சி நீங்க பேசலாம், ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம், அவர் உடை மாத்தமும் நீங்க பக்கத்துல இருக்கலாம். இதோட நான் எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவு இருக்க அண்ணன் சீமானுக்கு இந்த நிலைமைன்னா வேலுமுருகனால ஒரு தலைவர் கேட்டகரியில இருப்பாரு. அவர் தலைவர் இவங்க எப்படி இருக்க போறாங்கன்னு தெரியல.
அப்ப அவங்கள்ட்ட இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து திமுகவால் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லாத்தையும் இழுத்துட்டு போறாங்க. ஏதோ பணம் கொடுத்தோ பதவி கொடுத்தோ அல்லது பெயிண்ட் கான்ட்ராக்ட் கொடுத்தோ ராஜீவ்காந்திக்கு மாதிரி ஏதோ ஒண்ணு கொடுத்து கூட்டிட்டு போறாங்க.
ஏதோ ஒண்ணு
ஒரு காலகட்டத்துல வேல்முருகனை விட்டு பிரிஞ்சுப்பாங்களோ, திமுக போயிருவாங்களோ, ஒரு மடை மாற்றமா?
அது அப்படித்தானே.
கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியில இருந்து உள்ளவங்க மட்டும் வேல்முருகன் போறாங்க.
இப்போ
கடைசியில நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க மட்டும் இல்ல, வேல்முருகன் உள்ளவங்களே அங்க இழுத்துட்டு அப்படியே போயிருவாங்களோ? அதானே உங்களுடைய கணிப்பு.
இல்ல அங்க வேல்முருகன் அந்த அளவுலாம் ஆள் இல்லைன்னு, அதெல்லாம் சும்மா வந்து ஒரு போலியா வந்து கட்டமைப்பு தான். நேற்று வந்து ஒரு வீடியோவில் ஓட போட்டாங்க தெரியுமா, அந்த துண்டு வந்து போட்டுக்கிட்டு அந்த கட்சி இணைப்பு விழான்னு காட்டினாங்கல்ல, துண்டு வந்து போட்டுக்கிட்டு போறாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, நீங்க வந்து எந்த கட்சியில வந்து என்னைய வந்திருக்கீங்க, எந்த கட்சினா இந்த தோல்ல துண்டு போட்டிருக்கீங்களாங்க.
ஏதோ ஒரு கட்சி கூப்பிட்டாங்க வந்த டோக்கன் மாதிரி
இல்ல அது எல்லாருமே வந்து நாங்க திருநெல்வேலிங்க, நானு துண்டு கொடுத்தாங்க போட்டுக்கிட்டாங்கிறாரு. இந்த வேல்முருகன் வந்து எப்படின்னு சுத்தி பார்த்துட்டு வேல்முருகன் சுத்த வேஸ்ட் அப்படிங்கிறாரு.
அப்படிங்கிறாரா?
அப்ப அவருக்கு இது சீட்டு கிட்ட நிறைய தருவாங்களா, ஒத்த சீட்டை தந்தே பெருசுன்னு சொல்லிட்டு போகணும். வீடியோ வந்துகிட்டு இருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு.
நோட்டு கிடைக்கும்ல?
அது ஏதாவது கிடைச்சிட்டு போகுது.
சரி, ரைட்டு, பரவாயில்ல.
நம்ம அண்ணன் நல்லா இருக்கட்டும்.
இப்போ உங்களுடைய நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டமா 2026ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லியும், தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களுடைய கட்சியில இருந்து சில பேர் மடமாற்றம் செஞ்சு அண்ணன் வேல்முருகனே நாங்க தான் ஒரு காலகட்டத்துல காப்பாற்றணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. 2026ல
இல்ல அவரை நாங்க காப்பாற்றணும்னு நான் எப்பவுமே சொல்லவே இல்லையா, எப்ப சொன்னேன் அப்படிலாம் அவரு வந்து அவர் வேலையை பாக்குறோம், நம்ம வந்து நம்ம வேலையை பாக்குறோம்.
அவர் காப்பாத்திக்கிறார், அவர் காப்பாத்திக்கிட்டார்.
நம்ம என்ன பாக்குறோங்கிறத மக்கள் பாக்குறாங்க, அவர் என்ன வேலை பாக்குறாங்கிறது எல்லாமே பாக்குறீங்க.
2026ல இறுதி கேள்விக்கு நம்ம வந்துட்டோம். 2026ல உங்கள் நாம் தமிழர் கட்சியால அதிகம் பாதிக்கப்படுவது, அதாவது நீங்க குறிப்பிட்ட இலக்கை தொடுவதுங்கிறது எவ்வளவு? எந்த கட்சி உங்களால பாதிக்கப்படும்? தவெக கட்சி பாதிக்கப்படுமா? திமுகவா? அதிமுகவா? நீங்க ஏதாவது சீட்டு பிடிப்பீங்களா?
இல்ல இல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, பாதிக்கப்படுறது வந்து என் மக்கள் பாதிக்கப்பட்ட கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சோம்.
சரி.
நம்ம வந்து இந்த கட்சி பாதிக்கப்படணும் அந்த கட்சி பாதிக்கப்படணுங்கிறதுக்காக நம்ம வந்து கட்சி ஆரம்பிக்கல. நம்ம வந்து ஆட்சிக்கு கொண்டாடுறாங்க, அதிகாரத்துக்கு கொண்டாடுறாங்கன்னா இன்னைக்கு நாங்க வந்து வீதியில் நின்று கத்துறதை வந்து சட்டமன்றத்துல போய் பேசுவோம். ஏன்னா இப்ப அவங்களுக்கு எதுக்கு பேசுறோம்னு தெரியாது. அண்ணன் வந்து நீங்க வந்து துரைமுருகனை பார்த்திருப்பீங்க, அண்ணன் வந்து அவர் எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிறாரு.
ஆமா,
கொண்டாந்த தீர்மானம் வந்து அதிமுக கொண்டாடுது. அப்ப அவர் என்னன்னு கூட தெரியாத ஆட்கள் பல ஆட்கள், அவங்களை வந்து நம்ம குறை பேசல இருக்கிறாங்க.
பலாக்கள் இருக்காங்க.
ஆனா தீர்க்கமா எதை கொண்டு போய் அங்க தர்க்கம் பண்ணுங்கிற ஆட்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க தான் இருக்கிறோம். எந்த கட்சி வந்து பாதிக்கப்படணுங்கிறதோட மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நீங்க ஆதரிக்க வேண்டியது வந்து அண்ணன் சீமானையும் எங்களையும் தான்.
நாம் தமிழர்.
ஏன்னா நீங்க வந்து வெளியில இருந்து ஆட்களை கொண்டாடல, உங்கள இருந்து ஒரு ஆட்களை கொண்டாடுறீங்க. எங்களை மட்டும் தான் நீங்க வந்து உரிமையா கேட்க முடியும்.
சரி.
நாங்க மட்டும் தான் இன்னி வரைக்கும் உரிமையா நின்றுட்டு இருந்திருக்கோம், உங்கள்கிட்ட உண்மையா நின்றுட்டு இருந்திருக்கோம். அதனால அதுக்கான இலக்குகளை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். உங்களாட்டம் ஊடகங்கள் எந்த வித கோபங்கள் தாபங்கள் இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானையும் வந்து ஆதரிச்சு நில்லுங்க.
என்னைக்கு நாங்க கெடுத்துட மாட்டோம்.
சரி, இப்போ வந்து தமிழ் தேசிய போராளியாகவும் அரசியல் மாநாடு ஆசிரியர் பல்வேறு கருத்துக்களை naamthamizhar கட்சி 2026 வந்து நாங்கள் அவை குறிப்புல எங்களுடைய பேச்சு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் பல்வேறு கருத்துக்களை அவருடைய நேரத்தை ஒதுக்கி நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நாங்க தலைவரின் பிள்ளைகள். நாங்க.
naamthamizhar கட்சியும் அவை குறிப்புல அவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய கடமையாற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து தமிழக மக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து naamthamizhar கட்சிக்கு 26க்கு எந்த அளவுக்கு வாய்ப்பை கொடுக்க போறாங்க மக்கள், எந்த அளவுக்கு அவங்களுடைய பிரச்சாரம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். naamthamizhar கட்சி மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடைஞ்சு 2026 அவர்கள் வந்து ஒரு 20-30 பேர் சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிற அவருடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.